இங்க இருக்கு, வாங்க.
ஆ, எங்க இருக்குங்க?
சார், நீங்க கையில கொடுங்க.
அந்த பேக் கொடுங்க.
அந்த பேக் ஓகே, வாங்க.
அந்த சின்ன பேக். நீ போ, அப்புறம் அப்படியே வண்டி ஸ்டார்ட்
நீங்க முதல்ல ஓரமா போயிருங்க.
வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. வண்டி ஸ்டார்ட் ஆகல.
அவ்வளவுதானே லக்கேஜ் உங்களுக்கு?
இன்னும் ஸ்டார்ட் செக் பண்ண செக் பண்ண.
இன்னொரு ட்ரெயின் வந்து அட்டாச் பண்ணி
ஆமா ஆமா, அதான் இப்போ ஆர்மி இது பண்றாங்க.
எதுக்கும் நவுந்து போங்க. அஹ் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஹ் trichy பாலக்கரையில் கோட்டை ஸ்டேஷன்லேருந்து ரயில்வே ஜங்ஷன் போகக்கூடிய பகுதியில் ஆழ்வார் தோப்புங்கிற அந்த பகுதி ரயில்வே ட்ராக் மேலே வந்தே பாரத்தினுடைய ட்ரெயின் ஏறக்குறைய சுமார் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலாக நின்று கொண்டிருந்தது. இதில் தொழில்நுட்பத்தின் காரணமாக இது நின்றதாக அதிகாரிகளை கேட்டபோது சொன்னார்கள். அப்போது உடனடியாக மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் தமிம் அன்சாரி அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேரிலும் இந்த பகுதியினுடைய இளைஞர்களுடைய உடனடியான ஆலோசனையின் அடிப்படையிலும் நாம் ஒரு ரெஸ்கியூ டீமை வந்து ஏற்பாடு செய்து களத்திற்கு வந்து அந்த மக்கள் யாராவது உள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்படுகிறதா என்ன எதுங்கிறத பார்த்து அவர்களுக்கான உதவிகளை கேட்டு சில பயணிகள் அவர்கள் உடனடியாக நாங்கள் வீட்டுக்கு செல்லணுங்கிற போது அவர்களுக்கு உடனே ஆட்டோ வசதிகளை ஏற்பாடு செய்து கொடுத்து இப்போதைக்கு இங்கே நம்ம இருக்கிறோம். இந்த தொழில்நுட்ப கோளாறினுடைய இந்த போக்கு முற்றிலுமாக சரி செய்யப்பட்டு இப்போ ஆழ்வார்தோப்பு பகுதியிலிருந்து இந்த ரயில்வே ரயிலானது ஜங்ஷனை நோக்கி புறப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பதற்றப்படக்கூடிய சூழல் அனைவரும் இப்பொழுது சாந்தமாகி ஒரு பரஸ்பர சூழலுக்கு இருக்கிறது என்பதை இங்கு இருந்து களத்தில் பணியாற்றிய களப்பணியாளர்களாக ஒவ்வொருவரின் மூலமாக நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.